Hello friends, welcome to Sukandan Jaya channel. இன்றைக்கி நம்ம சேனலில் முடக்கத்தான் கீரை சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் முடக்கத்தான் கீரையை வச்சு ஊறுகாய் எப்படி செய்கிறது, முடக்கத்தான் தோசை எப்படி செய்கிறதுன்றது வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை விட இந்த முடக்கத்தான் கீரை சூப் வந்து பார்த்திங்கன்னா மூட்டு வலி முடக்குவாத பிரச்சனைக்கு உடனடி தீர்வு கொடுக்கறது. இது வந்து சூப்பாக செஞ்சு குடிக்கும் பொழுது உங்களுக்கு எஃபெக்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் பார்க்கலாம் வாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரை ஒரு சின்ன கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூடவே ஒரு தக்காளி, ஒரு 10 பல் பூண்டு, ஒரு 6-7 சின்ன வெங்காயம். இது சூப்புக்காக பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ஒரு ஸ்பூனுக்கு சீரகத்தூள், பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன், பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், ஒரு 4 பல் பூண்டை தட்டி வச்சுருக்கிறேன். அவ்வளோதான் இந்த சூப் செய்யறதுக்காக. நம்ம மிக்சி ஜாரில் பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரை, வெங்காயம், பூண்டு, தக்காளி இதை வந்து ஜஸ்ட்டு ஒரு ஓட்டு தான் ஓட்ட போகிறோம். நல்லா மைய அரைக்க போகிறது கிடையாது. கொஞ்சம் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த சூப் செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பும் பார்த்திங்கன்னா அந்த கீரையினுடைய சாரெலாம் நல்லா இறங்கி இருக்கும். இந்த வெங்காயத்தை நீங்கள் முழுசு முழுசாக போட்டு செய்யும்பொழுது அது வந்து சின்ன சின்ன பீஸாக எடுத்து குழந்தைங்க யாரும் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு ஓட்டு ஓட்டி அந்த சூப் செஞ்சிங்கன்னா அதனுடைய டேஸ்ட்டு கூட வேறு லெவலில் இருக்கும். எல்லோரும் விரும்பியும் குடிப்பாங்க. இந்த மாதிரி கொரகொரப்பாக ஓட்டிட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம இந்த அரைச்சோம் இல்லைங்களா, அந்த முடக்கத்தான் கீரையை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொழ கொழுப்பு தன்மை இருக்கிற மாதிரி இருக்கும். லைட்டாக வதக்கிட்டு நீங்கள் சூப்பு ரெடி ஆகும்பொழுது அது நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துடும். அவ்வளோதான். ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும், ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த டைமில் நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற தனியாத்தூள், சீரகத்தூள், பெருஞ்சீரகத்தூள், பெருங்காயத்தூள், 4 பல் பூண்டு, மிளகுத்தூள் இது எல்லாத்தையும் இதனோட சேர்த்துக்குவோம். தேவையான அளவுக்கு உப்பையும் இதனோட நம்ம அடுத்தது ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது வந்து குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஸ்லோ பண்ணி வச்சுருங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் உங்களுக்கு உப்பு வந்து குடிக்கும்பொழுது எந்த அளவுக்கு இருக்குதுன்னு வாயில் வச்சு பார்த்துட்டு தேவைப்பட்டால் நீங்கள் கூடவும் சேர்த்துக்கலாம். சூப் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்லோ பண்ணி வச்சிடலாம்.
நல்லா கொதி வந்தாச்சு. ஒரு 10 நிமிஷம் போல் நான் இதை வந்து நல்லா கொதிக்க வச்சுருக்கிறேன். இதை நீங்கள் இப்படியே குடிக்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு கால் வலி பிரச்சனைகள், முட்டி வலி, இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல தீர்வை கொடுக்குற மருந்துன்னு சொல்லலாம். இது சூப்பாக குடிக்கும்பொழுது அதனுடைய எஃபெக்ட்டு வேறு லெவலில் இருக்கும். வாரத்தில் ஒரு 2 தடவையாவது நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. முடக்கத்தான் கீரை நிறைய கிடைக்கிது அப்படின்னா ஊறுகாவாக செஞ்சுட்டு நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூனாக கூட சாப்பிட்டுட்டு வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.